தென்னைக்கு அதிக பூச்சிகள் வரும், இனிப்புகள் இருக்கிறதுனால பூச்சிகள் வரும். சிரஞ்சீவி ஒன்று குட்டை இன்று குட்டை ரகம் வறட்சி மாவட்டத்திலேயும் நாட்டு ரகத்தை போன்று வறட்சியை தாங்கி பூச்சியை தாங்கி அனைத்து இடர்பாடுகளையும் வளர்ந்து வருகின்ற ரகம்தான் நம்முடைய சிரஞ்சீவி புல்லன்னு சொல்றத நம்ம பெருமையோட நான் பதிவு பண்றேன். இந்த வெள்ளை பிரச்சனை, காண்டாமிருக வண்டு கடிக்கிறது, நீங்க மருந்து அடிக்க கூடாது. மருந்து அடிச்சா தேனீக்கள் மகரந்த சேர்க்கைக்கு வராது.
ஓ, காய்.
ஏன்னா உங்களுடைய ஒரு பூல பார்த்தேன், தேனீக்கள் லட்சக்கணக்கில் இருக்கு. அவங்க தான் தென்னை விவசாயிகளுடைய விருந்தாளிகள், மகசூல கூட்டுறவங்க.
மகசூல்
அதனால நீங்க மருந்து அடிக்க கூடாது. ஒவ்வொரு மாதமும் 1/4 கிலோ சோத்து உப்பு, 1 கிலோ சாம்பலும், 10 கிராம் பூம் பூம் பூஸ்டர் மூணையும் கொட்டி கலந்து குருத்துக்கு கீழ்பட்ட இடுக்கு எங்குமே போட்டு விடணும். மேலிருந்து புல்லா போட்டு விடணும். கலந்து நீங்க கண்டிப்பாக போடணும். 3 மாதத்துக்கு ஒரு தடவையாவது.